குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் Amit Sha-வை எதிர்த்து களமிறங்கிய 16 பேர் தங்களுடைய வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவினர் மற்றும் குஜராத் மாநில போலீசாரின் அச்சுறுத்தலால் போட்டியிலிருந்து விலகியதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
குஜராத் தலைநகர் காந்திநகர் மக்களவை தொகுதிக்கு வரும் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பாஜக சார்பில் மீண்டும் போட்டியிடும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த முறையும் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்துள்ளார். ஆனால் இதற்காக பல வேட்பாளர்களை மிரட்டி போட்டியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சூரத்தில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட அன்றைய தினமே சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காந்தி நகரில் சுயேட்சையாக போட்டியிடுவதாக கூறிய ஜிஜேந்திர சௌகான் என்பவர் தம்மை பாஜகவினர் மிரட்டி வருவதாகவும் தாம் கொல்லப்படலாம் என்றும் அந்த வீடியோவில் கூறியிருந்தார். வீடியோ வெளியான மறுதினமே அவர் வேட்புமனுவையும் வாபஸ் பெற்றுள்ளார். பாஜகவினர் மற்றும் போலீசாரிடமிருந்து வந்த அழுத்தம் மற்றும் தமது குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தாம் இந்த முடிவுக்கு தள்ளப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். காந்திநகர் தொகுதியில் களமிறங்கியவர்களில் ஒட்டுமொத்தமாக 16 பேர் தங்களின் வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றுள்ளனர். அவர்களில் 12 பேர் சுயேட்சையாகவும் 4 பேர் சிறிய அரசியல் கட்சிகளின் பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். போட்டியிலிருந்து விலகிய பலரும் தாங்கள் பாஜகவினர் மற்றும் குஜராத் குற்றப்பிரிவு போலீசாரால் மிரட்டப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனிடையே பிரஜா தந்திர ஆதார் கட்சியின் சார்பில் போட்டியிடும் சுமித்ரா மௌரியா என்ற பெண் வேட்பாளர் மட்டும் பாஜகவின் மிரட்டலுக்கு அஞ்சாமல் தொடர்ந்து களத்தில் உள்ளார். தாம் வேட்புமனு தாக்கல் செய்த தினத்தன்று தமது வீட்டிற்குள் ஒரு கும்பல் புகுந்து மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ள சுமித்ரா தொலைபேசி மூலமாகவும் தொடர்ந்து மிரட்டல் வந்ததாக கூறியுள்ளார். கட்சியின் அறிவுறுத்தலின் பேரில் தாங்கள் வசிக்கும் இடத்திலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணித்து ஹோட்டலில் பதுங்கிய போதும் அங்கு வந்த போலீஸ் மற்றும் பாஜகவினர் தங்களை மிரட்டியதாக சுமித்ரா குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்து மாநில தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் எழுதியுள்ள சுமித்ரா மௌரியா பாஜகவின் அச்சுறுத்தலுக்கு பயப்படாமல் கடைசி வரை வேட்புமனுவை வாபஸ் பெறாமல் களத்தில் இருக்கிறார். வேட்புமனுவை வாபஸ் பெற்ற ஒரு சில சுயேட்சைகள் பாஜக கட்சியில் இணைந்துள்ளனர். காந்திநகர் தொகுதியில் அமித்ஷாவுக்கு போட்டியாக காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட கட்சிகளின் வேட்பாளர்கள் என 5 பேர் மட்டுமே போட்டியிடும் நிலை உருவாகியுள்ளது. சூரத்தில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வான நிலையில் காந்திநகரில் Amit Sha-வை எதிர்த்து களமிறங்கிய 16 பேர் மிரட்டலுக்கு அஞ்சி பின்வாங்கிய சம்பவம் குஜராத் அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.